மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டில் முன்மொழியப்படும் தீர்மானங்கள். தீர்மானம் எண் 1. அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 47 கூறியுள்ளவாறு மதுவிலக்கை தேசிய கொள்கையாக அறிவிப்பு செய்ய வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 47 அரசு தனது மக்களின் ஊட்டச்சத்து மற்றும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல் மற்றும் பொது சுகாதாரத்தை மேம்படுத்துதல் ஆகியவற்றை தனது முதன்மை கடமைகளாக கருதும். குறிப்பாக மருத்துவ நோக்கங்களுக்காகவன்றி போதை தரும் பானங்கள் மற்றும் உடல்நலத்திற்கு கேடு விளைவிக்கும் மருந்துகள் ஆகியவற்றின் நுகர்வுக்கு தடையை கொண்டு வர அரசு முயற்சிக்கும் என்று கூறுகிறது. இதன் அடிப்படையிலேயே சுதந்திரத்திற்கு பிறகு அமைந்த காங்கிரஸ் அரசு மதுவிலக்கு விசாரணை ஆணையம் ஒன்றை அமைத்தது. இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கான பரிந்துரைகளை அந்த ஆணையம் அளித்தது. அதன் பிறகு நீதிபதி தேக்சந்த் தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்பெற்றது. அதுவும் தனது பரிந்துரைகளை அரசுக்கு அளித்தது. அப்போது இருந்த காங்கிரஸ் தலைமையிலான இந்திய ஒன்றிய அரசின் இந்த முயற்சிகளுக்கு மாநில அரசுகள் ஒத்துழைக்காததால் அந்த முயற்சிகள் கைவிடப்பட்டன. அதன் பிறகு மாநில அரசுகள் மதுவிலக்கை ரத்து செய்து சட்டம் இயற்றி மதுக்கடைகளை திறந்தன. இது அரசமைப்பு சட்டத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு எதிரானதாகும். சட்டத்தின் அடிப்படையிலோ அல்லது பொதுவான வகையிலோ அரசு எடுக்கும் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் நியாயமானதாகவும் பொது நலனை அடிப்படையாக கொண்டு இருக்க வேண்டும்.
தனது நடவடிக்கை நியாயமாகவும் பொதுநலனுக்கு உதவுவதாகவும் இருக்கிறதா என்பதை தீர்மானிப்பதற்கு அரசமைப்பு சட்டத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு உகந்ததாக அது உள்ளதா என்ற அளவுகோலை மாநில அரசு பயன்படுத்த வேண்டும் என கஸ்தூரிலால் எதிர் ஜம்மு காஷ்மீர் அரசு வழக்கில் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. அவ்வாறு பார்க்கும்போது மதுவிலக்கை ரத்து செய்வதென்பது பொது நலனுக்கு உகந்ததல்ல என்பதோடு நியாயமற்றதும் ஆகும். எனவே இதனை ஒன்றிய அரசு